Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் உளவியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 10 மார்க், அதாவது 20 கேள்விகள் அடங்கிய இந்த ஒரு பகுதியில் உனக்கு 10 மார்க் வரும். அப்போ அவுட் ஆஃப் 70 மார்க்ல 10 மார்க் இதுதான். அப்போ எந்த அளவுக்கு முக்கியம் பார்த்துக்கோ. அப்போ இந்த 10 மார்க் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா, தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கொஸ்டின்ஸை பேஸ் பண்ணியிருக்கு. அப்போ தமிழ்லையுமே இங்கிலீஷ் கொஸ்டின்ஸ்லுமே எப்படிலாம் கேள்விகள் வரும், அதுக்கு எப்படிலாம் நம்ம படிச்சிருக்கணும், அதோட லாஜிக்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால ஈஸியாக வந்து என்ன பண்ண முடியும், அந்த 10 மார்க் வந்து எளிமையாக தட்டி தூக்க முடியும். ஏன்னா இதுல கூட நிறைய பேர் தங்களுடைய மார்க்குகளை வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா லாஸ் பண்றாங்க. பெரும்பாலும் எல்லாருக்குமே எப்படி மேக்ஸ் ஒரு பாகற்காய் மாதிரியோ அதே மாதிரி தான் இந்த இங்கிலீஷுமே ஒரு பாகற்காய் மாதிரி. நிறைய பேர் பாதி கூட மெல்லாம அதை துப்பிடுறதுனால தான் அதனுடைய அருமை அதுங்களுக்கு புரியாம போகும், அவங்களுக்கு புரியாம போயிடுது. ஸோ அதனால மறக்காம இந்த 10 கொஸ்டின், இந்த 10 மார்க் அழகா அடிச்சுக்கிறதுக்கான வேலையை பாருங்க. ஏன்னா விட்டீங்கன்னா போச்சு, வேலை இதுலயும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இங்கிலீஷ் அண்ட் தமிழ் கொஸ்டின்ஸ் தான் இன்னைக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் 15 கேள்விகள் ஆங்கிலம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் தான் வச்சிருக்கேன். அடுத்த 15 கேள்விகள் வந்து என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா தமிழ் சம்பந்தப்பட்ட கேள்விகள். ஆக மொத்தம் 30 கேள்விகள் இருக்கு. ஸோ ஏன்னா இந்த டைம் ரொம்ப கம்மியாக தானே கன்சியூம் ஆகும், அதனால தான் 30 கேள்விகள் போட்டிருக்கேன். Choose the correct if கிளாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இஃப் கிளாஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? If கிளாஸை வந்து நான் ஆல்ரெடி வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ எத்தனை கண்டிஷனல் அதில் நடத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, conditional 0, conditional 1, conditional 2, conditional 3, மொத்தம் 4 கண்டிஷனல் இருக்கும். அப்போ கண்டிஷனல் 0 எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உன்னுடைய சென்டென்ஸ்ல இஃப்க்கு பக்கத்துல சிம்பிள் பிரசன்ட் இருந்துச்சுன்னா இன்னொரு இஃப்க்கு பக்கத்துல என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் பிரசன்ட் இருக்கும். ஓகேவா? அப்போ என்னுடைய சென்டென்ஸ்ல ரெண்டு if class பக்கத்துலயுமே, அதாவது மெயின் கிளாஸ் சபார்டினேட் கிளாஸ்னு சொல்லிருப்போம்ல, if class main கிளாஸ்னு சொல்லிருப்போம், அந்த ரெண்டுமே என்னதான் இருக்கும்னு பாத்தீங்கன்னா சிம்பிள் பிரசன்ட் சிம்பிள் பிரசன்ட் இருக்கும். இது எது? கண்டிஷனல் 0. இந்த கண்டிஷனல் 0 ஜெனரல் ஃபேக்ட்ஸ் பத்தி பேசுறது. If you heat ice it melts. If you heat ice it melts. ஐஸை உருக்கினா ice உருகும், சாரி வெப்பப்படுத்தினா ஐஸ் உருகும். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஜெனரல் சயின்ஸ் ஃபேக்ட் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜெனரல் ஃபேக்டை பத்தி பேசுறது தான் கண்டிஷனல் 0. பெரும்பாலும் இதுல இருந்து கேள்விகள் வரும், ஆனா டவுட் தான். ஓகேவா? ஆனா கண்டிஷனல் 1, 2 அண்ட் 3 இதுல இருந்து தான் வரும். கண்டிஷனல் 1ஓட ஸ்ட்ரக்சர் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இஃப் கிளாஸ்ல சிம்பிள் பிரசன்ட் இருந்துச்சுன்னா இதுல வந்து மெயின் கிளாஸ்ல வந்து என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் இருக்கும். சிம்பிள் ஃபியூச்சர், that means வில்ன்ற வார்த்தை ஆட் ஆயிருக்கும், வில் அப்படின்னு சொன்னேன். அப்ப எனக்கு வந்து சென்டென்ஸ் பிரசன்ட்ல இருந்துச்சுன்னா ஃபியூச்சர்ல இருக்கும். கண்டிஷனல் 2 இதனுடைய ஸ்ட்ரக்சர் என்னன்னா சிம்பிள் பாஸ்ட். பாஸ்ட்னு சொல்றதை விட என்ன சொல்லலாம், பாஸ்ட்ல இருந்ததுன்னா, என்னுடைய சென்டென்ஸ் பாஸ்ட்ல இருந்ததுன்னா இங்க என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா would plus verb 1, would plus verb 1. அப்ப கண்டிஷனல் 3 என்ன ஃபார்ம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Had plus verb 3 இப்படி இருந்துச்சுன்னா என்னோட இஃப் கிளாஸ்ல என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா would have plus verb 3 இதுதான் இருக்கும். இதுதான் நாலு கண்டிஷனலுக்கு நான் ஸ்ட்ரக்சர்னு எழுதி போட்டிருந்தேன். ஸோ இது தெரிஞ்சிச்சுனாலே ஈஸியா அந்த கொஸ்டின் அடிச்சுட்டு போயிடலாம். அப்ப என் சென்டென்ஸ்ல நான் கவனிக்க வேண்டியது இதுல எந்த ஃபார்மேட் இருக்குன்னுட்டு. இங்க பாருங்க, ஆட் இருக்கு. மா வெறும் ஆட் பிளஸ் verb 1 இருந்துச்சுன்னா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆட் பிளஸ் verb 1 இருந்துச்சுன்னா அது எதை சேரும்? கண்டிஷனல் 2 தான் சேரும். ஏன்னா அங்க verb 1 இருந்துச்சுனாலே அது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் தான் குறிக்குது. இங்க ஆட் பிளஸ் verb 3 இருந்தாதான் அது கண்டிஷனல் 3 சேரும். இப்ப பாருங்க, ஆட் பக்கத்துல இருக்கக்கூடிய verb என்ன இருக்கு? மேட். மீட், மீட்ன்றது verb 1, அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் மெட், அதனுடைய பாஸ்ட் பார்ட்டிசிபிள் மெட். அப்போ if I had met your friend, I dash tell him about your condition. நான் உன் நண்பனை பார்த்தா உன்னுடைய கண்டிஷனை பத்தி என்ன பண்ணுவேன்? எடுத்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆட் வந்துருந்துச்சுனாலே இங்க என்ன வரணும்? Could have வரணும். ஏன்னா இங்க had plus verb 3 இருக்கு. ஓகேவா? அப்போ had plus verb 3 இருக்கிறதுனால இந்த இடத்துல என்ன பண்ணணும்? Could have plus verb 3 போடணும். இங்க டெல் கொடுத்திருக்கேனா, டெல், டோல்டு, டோல்டு, அதுதான் verb 3. அப்ப டெல்ன்றது verb 1, டோல்டுன்றது verb 2, verb 3ன்றதும் told. அப்ப could have told. So answer option is B. அப்ப had இருந்துச்சுனாலே என்ன போடணும்? Could have போடணும்ன்றத மைண்ட்ல இறக்கிக்கோங்க. அது வெறும் had மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது கண்டிஷனல் 2 வரும். அப்ப could மட்டும் போட்டா போதும். Had plus verb 3 இருந்துச்சுன்னா இங்க would have plus verb 3 போடணும். இது தெரிஞ்சுக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது, choose the correct passive form கேக்குறாங்க. Ramu was cleaning the floor. ஓகேவா? முதல்ல சென்டென்ஸ் எந்த டென்ஸ்ல இருக்குன்றத பாருங்க. ING இருக்கு, வாஸ்னு இருக்கு. வாஸ்னு இருந்தா இது பாஸ்ட் டென்ஸ், ING இருந்தா இது கண்டினியூஸ். ஓகேவா? அப்ப கொடுத்திருக்கிற சென்டென்ஸ் பாஸ்ட் கண்டினியூஸ். அப்போ வாசன் இருந்தா பாஸ்ட், கிளீனிங் இருந்தா ING இருந்ததுன்னா கண்டினியூஸ். அப்போ பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் பாஸ்ட் கண்டினியூஸாவே தான் மாறணும் பாசிவ் ஃபார்ம்ல. அப்போ அந்த வாச நான் என்ன எழுத போறேன்னா சேம் வாஸ், ING இருக்கு, பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் நான் பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸாவே எடுக்கணும்னா இந்த இடத்துல பீயிங் சேர்க்கணும். ஏன்னா இந்த பீயிங், இந்த ING பீயிங்ல சேர்த்துருவேன். வாஸ் பீயிங் எப்பவுமே பாசிவ் ஃபார்ம்ல மாத்தும் போது verb 3 தான் எழுதணும். அப்ப கிளீனிங்ன்றதுடைய verb 3 form, past participle form என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளீன்டு. கிளீன்டு. அப்போ வாஸ் பீயிங் கிளீன்டு இது இருக்கணும். அந்த வாஸ் பீயிங் கிளீன்டுன்றது ஏ ஆப்ஷன்லயும் இருக்கு, பி ஆப்ஷன்லயும் இருக்கு. அப்ப இது ரெண்டுத்தையும் இல்ல, சி அண்ட் டி க்ளோஸ். இந்த வாஸ் பீயிங் கிளீன்டு ரெண்டு ஆப்ஷன்லயும் இருக்கு. இப்போ இதை வச்சுதான் நம்ம இந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணணும். என்ன பண்ணலாம்? இப்போ இந்த சென்டென்ஸை பாசிவ் ஃபார்மா மாத்தும் போது ஆப்ஜெக்ட்ல இருக்க வேண்டியவங்க சப்ஜெக்ட்டுக்கு வருவாங்க. அப்போ the floor, சப்ஜெக்ட்ல இருக்க வேண்டியவங்க ஆப்ஜெக்ட்டுக்கு போயிடுவாங்க. ராமு, இந்த இடத்துல பை போடணுமா? விட்டுட்டேன். பை ராமு. அப்ப the floor was being cleaned by Ramu. So the answer was B option. அப்ப இது மாத்தணும் கடைசியில, அதுல உஷாராவுங்க. வாஸ் பீயிங் கிளீன்டுன்னு வந்த உடனே ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல இருக்குன்றதுனால போட்டுறாதீங்க. பை வேற இருக்கணும். பாசிவ்னாலே பை இருக்கணும். நானே இப்ப எழுத மறந்துட்டேன். பாசிவ்னாலே என்ன இருக்கணும்? பை இருக்கணும். அப்ப பை இருக்கிற மாதிரி சென்டென்ஸ் பி ஆப்ஷன், அதை போட்டு போயிடுங்க. மூணாவது question, choose the correct relative pronoun. This is my friend dash father is a soldier. இவர்தான் என்னுடைய நண்பர், இவருடைய அப்பா தான் ஒரு படை வீரர், ஒரு ராணுவ வீரர், சோல்ஜர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ this is my friend, இவர் என்னுடைய நண்பர். தமிழ்ல சொல்லி பாருங்க, இவர் என்னுடைய நண்பர். Dash father is a soldier, அவருடைய அப்பா. அப்ப அவர் அறிமுகப்படுத்தும் போது எப்படி பண்ணுவீங்க? இவர் தான் என்னுடைய நண்பர், இவருடைய அப்பா தான் படை வீரர், ராணுவ வீரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தமிழ்ல சொல்லும் போது இவருடைய அப்படின்னு சொல்றோம்ல, இந்த மாதிரி உடைய அந்த மாதிரி வார்த்தை வந்துச்சுனாலே நீ யூஸ் பண்ணக்கூடிய ரிலேட்டிவ் ப்ரோனவுன் எதுவா இருக்கணும்? ஹூஸ். புரியுதா? Who use பண்ணக்கூடாது, என்ன யூஸ் பண்ணணும்? ஹூஸ். இவருடைய, அவனுடைய, அவளுடைய, தங்களுடைய, அந்த மாதிரி உடையன்னு வருதுனாலே அங்க நீ யூஸ் பண்ணக்கூடிய ரிலேட்டிவ் ப்ரோனவுன் எதுவா தான் இருக்கணும்? ஹூஸ். ஓகேவா? அடுத்தது நாலாவது question, which is the plural form of story? ஸ்டோரியினுடைய plural form என்னன்னு கேக்குறாங்க. ப்ளூரல் ஒருமை பன்மை தான் ப்ளூரல். எப்பவுமே ப்ளூரல் வரணும்னா இந்த ஒய் இருக்க வேர்டு கொடுக்க இருக்கக்கூடிய வேர்டு உனக்கு கொடுக்குறாங்கன்னா ஒய்யை எடுத்துட்டு அதுக்கு பதில் ஐஇஎஸ் போடணும். ஓகேவா? ஒய்யை எடுத்துட்டு அதுக்கு பதில் என்ன ரீப்ளேஸ் பண்ணணும்? ஐஇஎஸ். அப்போ ஸ்டோரியை எழுதணும்னா எப்படி எழுதுவீங்க? Stories. So answer option is D. அடுத்தது fifth question, match the following with suitable phrases. Phrases மா, இதெல்லாம் ஃப்ரேஸ். இந்த பக்கம் கொடுத்திருக்கிறது எல்லாமே ஃப்ரேஸ். அதனுடைய மீனிங்கை வந்து மேட்ச் பண்ண சொல்றாங்க. இப்போ நமக்கு சில வார்த்தைகள்லாம் தெரிஞ்சாலே ஈஸியா நம்மளுடைய டே டு டே லைஃப்ல லீட் பண்ணிட்டு போயிடலாம். ஹோல்ட் ஆன், பஸ்ல எல்லாம் சொல்லுவீங்களே ஹோல்ட் ஆன் ஹோல்ட் ஆன் அப்படின்னீங்களே, அப்படின்னா என்ன? ஹோல்ட் ஆன், நிறுத்து நிறுத்து, வைட் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஹோல்ட் ஆன் அப்படின்னா என்னது? வைட். அப்ப ஏவுக்கு 3 சார், ஏவுக்கு 3 மூணு ஆப்ஷன்ல இருக்கு சார், டி மட்டும் தான் சார் சொல்ல முடியாது வராதுன்னுட்டு. அப்ப இது மூணுத்துல எது சார் அப்படின்னீங்கன்னா அடுத்த வார்த்தை பண்ணு, கிக். வண்டி என்ன பண்ணுவீங்க? கிக்கர் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்ப கிக் ஆஃப் அப்படின்னா ஸ்டார்ட் அர்த்தம். அப்ப சி னுடைய இது வந்து 2. சிக்கு எங்க 2 இருக்கு? ஒண்ணுத்துல தான் இருக்கு. அப்ப சி தான் ஆப்ஷன். ரெண்டு வார்த்தை நம்ம டே டு டே லைஃப்ல பயன்படுத்துறதை வச்சு இந்த ஃப்ரேசஸ் நான் மேட்ச் பண்ணிட்டேன். ஒன்னு ஹோல்ட் ஆன், இன்னொன்னு கிக் ஆஃப். ஓகேவா? கிக் ஆஃப்னா ஸ்டார்ட், ஹோல்ட் ஆன்னா வைட். இப்போ டேக் ஆஃப், ரிமூவ், அவங்கள டேக் ஆஃப் பண்ணுங்க, ரிமூவ். ஃபிகர் அவுட், அண்டர்ஸ்டாண்ட். ஓகேவா? சோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ரேசஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அடுத்தது the shepherd Dash the cry of his sheep. Shepherd அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஆடு மேய்ப்பவர். ஓகேவா? ஆடு மேய்ப்பவர். ஆடு மேய்ப்பவர் அவருடைய ஆடு அழுவதை கேட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது கேட்டார், அழுவதை கேட்டார். அப்ப அவர் கேட்டிருக்கார். கேட்டிருக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன மீனிங்னா ஹியர்டு. அந்த ஹியர்டு என்ன ஸ்பெல்லிங்? இப்ப இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி மீனிங் தான். இதுவும் ஹியர்டு தான், இதுவும் ஹியர்டு தான், இதுவும் ஹர்டு, அது ஹார்ட் அப்படின்ற மாதிரி மீனிங். அப்ப இதுல எந்த ஹியர்ட கரெக்டா யூஸ் பண்ணிப்பாங்க? ஹோமோபோன்ஸ் ஹோமோனிம்ஸ் மாதிரி. அப்ப இங்க யூஸ் பண்ண வேண்டிய heard HEARD, heard the cry of his sheep. ஏழாவது question, choose the correct degree of comparison. மா டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன்ஸை பொறுத்தவரையும் மொத்தம் மூணு இருக்கு. Positive, comparative, superlative. கம்பேரிட்டிவ்ன்றது ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்குமான தொடர்பை வந்து கம்பேர் பண்றதுக்கு பேர் கம்பேரிட்டிவ் டிகிரி. ஒருத்தரை பல பேரோட தொடர்பு படுத்தினா அதுக்கு பேர் என்ன டிகிரின்னு சொன்னேன்? சூப்பர்லேட்டிவ். அப்போ இங்க வந்து ஒரு வார்த்தை இருக்கு, ஷார்ப்னு இருக்கு. ஷார்ப்ன்றது எதுக்கு எழுதுவாங்கன்னா பாசிட்டிவ் டிகிரிக்கு எழுதுவாங்க. அப்ப இது கூடவே இந்த ஷார்ப் இது கூட ER சேர்த்தாங்கன்னா அது என்ன டிகிரி? Comparative degree. இதுவே ஷார்பஸ்ட் EST சேர்த்தாங்கன்னா அது என்ன டிகிரி? Superlative degree. அப்போ சென்டென்ஸ படிக்கும் பொழுது ஒருத்தரை ஒருத்தர் கூட கம்பேர் பண்ணியிருந்தா அங்க நீ யூஸ் பண்ண வேண்டியது கம்பேரிட்டிவ் டிகிரி. ஒருத்தரை பல பேரோட கம்பேர் பண்ணியிருந்தா அங்க நீ யூஸ் பண்ண வேண்டியது சூப்பர்லேட்டிவ் டிகிரி. இப்போ இங்க லிசன் பண்ணுங்க. Govardhan is the dash of the four boys. Govardhan is the dash of the four boys. அப்ப கோவர்தன் என்ற ஒரு பையனை நாலு பசங்களோட கம்பேர் பண்ணியிருக்காங்க. அப்ப Govardhan is the dash of the four boys. Four boys, நாலு பசங்கள்ல கோவர்தன் ரொம்ப ஷார்ப்பா இருக்கான் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன்னா இது superlative degree, 1 into many. ஒரு பையனை பல பசங்களோட தொடர்பு படுத்திருக்கிறதா இது 1 into many. அப்ப இங்க EST வரக்கூடிய இதுதான் யூஸ் பண்ணணும், superlative form. So the answer is sharpest. ஓகேவா? Eighth question, choose the appropriate article. The children found dash egg in the nest அப்படின்னு சொல்றாங்க. நான் எப்பவுமே இந்த டேஷுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வார்த்தையை தமிழ்ல எழுதி பாருங்கம்மா. ஆர்டிகல் நடத்தும் போதே நடத்துறேன், தமிழ்ல எழுதி பாருங்க. எழுதக்கூடிய எழுத்து உயிரெழுத்தா இருந்துச்சுன்னா முன்னாடி என்ன வரணும்? வவல் அண்ட். எழுதக்கூடிய எழுத்து உயிர்மை எழுத்தா இருந்துச்சுன்னா முன்னாடி என்ன வரணும்? ஏ. ஓகேவா? The children found egg ன்னு சொல்றாங்க. எக் எப்படி தானே எழுதுவேன்? அப்ப ஏ என்பது உயிர் எழுத்து, அப்ப இங்க என்ன போடணும்? And. அப்ப the children found an egg in the nest. ஓகேவா? ஒன்பதாவது கேள்வி. Again the match the following. எங்க கொடுத்திருக்காங்க. இதுல எதை கண்டுபிடிக்கிறீங்களோ இல்லையோ, ஆனா இந்த வார்த்தையை கண்டுபிடிக்கணும். நான் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் நடத்தும் போதே சொன்னேன், இந்த மாதிரி எக்ஸ்கிளமேட்டரி மார்க் வந்துச்சுனாலே அது என்னது? இன்டர்ஜெக்ஷன்.
ஓகேவா? இது ஐயா, ஐயா தலைகீழ போட்ட மாதிரி இருக்கு, இங்க ஐயா முன்னாடி இப்படி போட்ட மாதிரி இருக்கு. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஹேனாலே அது என்னது? இன்டர்ஜங்ஷன். அப்போ டிக்கு 1, டிக்கு 1 ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு. அப்ப சி வராது, டி வராது. சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே எல்லாமே சேமா தான் இருக்கு. சரி, ஓகே ஓகே, மாத்தி இருக்கு, டைப் பண்ணும்போது மாத்தி பண்ணிருக்காங்க. பட் ஆனா ரெண்டுமே ஒன்னா தான் வரும். நான் என்னென்ன கான்செப்ட் சொல்லிடுறேன். ஸ்ப்ரிங், ஸ்ப்ரிங்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா நவுன். அது என்ன சார் ஸ்ப்ரிங்னா? ஸ்ப்ரிங்ன்றதை நீ எய்தர் ஆப்ஜெக்டாவும் எடுத்துக்கலாம். Maybe the spring is the season. நம்ம வந்து இப்ப சம்மர்னு சொல்றோம், வின்டர்னு சொல்றோம், அதாவது வெயில் காலம் குளிர்காலம்னு சொல்றோம்ல. அப்ப ஸ்ப்ரிங்ன்ற அது ஒரு காலம், இலையுதிர் காலம். அந்த மாதிரி spring is also the one season. அப்ப அந்த சீசன் என்னன்னு சொல்லுவாங்க? It's a noun. Spring வந்து நவுன். ஃபெல் விழுந்துட்டாங்க, அது வந்து வெர்ப். ஓகேவா? அண்டர் the table, under, அண்டர்ன்றது preposition. அப்ப ஏக்கு 2, பிக்கு 3, சிக்கு 4, டிக்கு 1. ஸோ ரெண்டு ஆப்ஷன்லயுமே அதே மாதிரி தான் இருக்கு. ஓகேவா? எய்தர் எதனா போட்டுக்கோங்க, ஆனா இங்க டைப் பண்ணும்போது மாத்தி பண்ணிருப்பாங்க. பட் ரெண்டு ஆப்ஷன்லயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். 10வது question, choose the correct idiom. Front runner, முன்னாடி ஓடுபவர்னு அர்த்தமா? ஃப்ரண்ட் ரன்னர், இந்த டீம்லயே இவர் தான் ஃப்ரண்ட் ரன்னரா இருக்கார். Maybe the is expect to win. இடியம்னாலே இது நான் ஆல்ரெடி நடத்திருக்கேன். இடியம்ஸ் கிளாஸஸ் பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் பாத்துருங்க. ஸோ எல்லாத்துக்குமே 8th இருந்து 10th வரையும் இருக்கக்கூடிய இடியம்ஸ் எல்லாத்துக்குமே வித் மீனிங்ஃபுல்லோட நடத்திருக்கேன். Expect to win. அடுத்தது 11th question, root means a part of the plant. Root, ரூட்ன்றது ஒரு பார்ட் ஆஃப் the பிளான்ட்னு சொல்றாங்க. ஆமா, ரூட்னா என்னது? வேர். ஓகேவா? வேர் என்பது தாவரத்தினுடைய ஒரு பார்ட். ஸ்டேட்மெண்ட் 1ல கொடுத்திருக்கிற தகவல்களை கவனிங்க. Root is a part of the plant. வேர்ன்றது ஒரு பிளான்ட்டினுடைய ஒரு பார்ட் தான். இந்த ரூட் ROUTE, ரெண்டுமே சவுண்ட் சேம் தான், ஸ்பெல்லிங் வேற. அது ஞாபகம் இருக்கா? அர்த்தமும் வேற, ஸ்பெல்லிங்கும் வேற. ஆனா சவுண்ட் என்னது? ப்ரொனவுன்ஸ் பண்ற சவுண்ட் வந்து ஒண்ணு. ரூட் தான் சொல்லுவேன், இதையும் ரூட் தான் சொல்லுவேன். இந்த ரூட்ன்றது வந்து வே, வழி, வழித்தடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வே. கரெக்ட்டுமா? அப்ப first statement correct. Root means a part of the plant. இந்த ரூட் மீன்ஸ் எ வே, வழித்தடம். This root and root are the example for homonyms அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரூட்டும் ரூட்டும் எதுக்கு எக்ஸாம்பிள்னா ஹோமோனிம்ஸ்க்கு எக்ஸாம்பிளா. அதுதான் தவறு. அப்ப answer only the statement 1 is correct. A option மட்டும் தான் கரெக்ட். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா இந்த ரூட்டும் ரூட்டும் ஹோமோனிம்ஸ்க்கு எக்ஸாம்பிள் கிடையாது. எதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹோமோபோன்ஸ். எதுக்கு எக்ஸாம்பிள்? ஹோமோபோன்ஸ்க்கு எக்ஸாம்பிள். ஏன்னா ஹோமோபோன்ஸ் தான் ஒரே சவுண்ட கொடுக்கும். That means ஒரே சவுண்ட கொடுக்கும், ஸ்பெல்லிங் வேற, மீனிங் வேற. புரியுதாமா? எப்பவுமே மீனிங் வேற தான் இருக்கும், அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஸ்பெல்லிங் வேற இருந்து சவுண்ட் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அது எதுக்கு எக்ஸாம்பிள்? ஹோமோபோன்ஸ்க்கு எக்ஸாம்பிள். அப்ப அது ஹோமோனிம்ஸ்க்கு எக்ஸாம்பிள் சொன்னது தப்பு தானே, அதனால அது தப்பு. இதே ஹோமோனிம்ஸ்க்கு எக்ஸாம்பிள் எதுன்னு கேட்டிருந்தீங்கன்னா ஸ்பெல்லிங்கும் சேமா இருக்கும், சவுண்டும் சேமா இருக்கும். அதாவது நீங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடிய சவுண்டும் சேமு, ஸ்பெல்லிங்கும் சேமு. அப்ப அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபைன், Fine. இது லாஸ்ட் இயர் உங்களுக்கு எஸ்ஐ எக்ஸாம்லயே கேட்டிருந்தாங்க. ஃபைன், I am fine, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அதே மாதிரி ஃபைன் அமௌண்ட் கட்டிட்டு போ, உனக்கு நான் ஃபைன் போட்டிருக்கேன், அமௌண்ட் கட்டிட்டு போ. அப்ப ஃபைன்ன்றது ஒன்று அமௌண்ட் குறிக்குது, இன்னொன்னு என்ன இருக்குது, நான் நல்லா இருக்கேன்னு சொல்றது. அப்ப ஸ்பெல்லிங்கும் சேமா இருக்கு, சவுண்டும் சேமா இருக்கு, ஆனா மீனிங் வந்து வேற. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது ஹோமோனிம்ஸ். ஸ்பெல்லிங் வேற இருந்து மீனிங் வேற இருந்து அந்த டோன் ப்ரொனவுன்ஸ் பண்ற டோன் மட்டும் சேமா இருந்துச்சுன்னா அது என்னது? ஹோமோஃபோன்ஸ். வித்தியாசத்துல எழுதி வச்சுக்கோங்க மறக்காம. அடுத்தது 12th question, choose the correct question tag. மா கொஸ்டின் டேக், கொஸ்டின் டேக் வந்துச்சுன்னா நீங்க வர்ப பாப்பீங்க. வர்பு பாசிட்டிவ்ல இருந்தா நெகட்டிவ்ல மாத்தி போட்டுருவீங்க, வர்பு வந்து நெகட்டிவ்ல இருந்தா பாசிட்டிவ்ல மாத்தி போட்டுருவீங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா இது எக்ஸெப்ஷனல் கேசஸ். இந்த let us இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்துச்சுனாலே இதுக்கு ஒரே கொஸ்டின் டேக் நான் நடத்தும் போதே சொன்னேன். Let us அப்படின்னு வந்துச்சுனாலே என்ன போட்டுடணும்? Shall we. So let us வந்துச்சுனாலே உங்க மைண்ட்ல என்னதான் இருக்கும்? Let us dance together, let us want to take bath. இல்லனா என்னன்னா என்ன சொல்றாங்களோ அந்த let us அப்படின்னு வந்துச்சுனாலே you want to put shall we as a question tag. Shall we தான் நீ கொஸ்டின் டேக்கா என்ன பண்ணணும்? போடணும். ஓகேவா? அடுத்தது 13th question, choose the correct conjunction. No sooner did we reach the dash it began to rain அப்படின்னு சொல்றாங்க. இதுல இங்க கொடுத்திருக்கிற no sooner கூட ஒரு கன்ஜங்ஷன் தான். ஓகேவா? இந்த கன்ஜங்ஷன் எப்ப யூஸ் பண்ணுவாங்கன்னா அடுத்தடுத்து ஒரு நிகழ்வுகள் நடக்கவிருக்கிறது என்றால் அந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணாங்க? No sooner. நீ சரியான நேரத்துக்கு அங்க ரீச் ஆகலன்னா என்ன ஆயிருக்கும்? மழை பெஞ்சிருக்கும். அப்போ no sooner did we reach there then it began to rain. So இந்த கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷனான தென் வந்து இந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. சோ நோ சூனர்னு வந்துச்சுன்னா இந்த இடத்துல என்ன போடலாம்? தேன் போடலாம். Then it began to rain. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ அது வந்து ஒரு கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன். அடுத்தது 14th question, RK Thakur is senior dash me. Choose the correct preposition. Preposition கரெக்டா சூஸ் பண்ண சொல்றாங்க. RK Thakur is senior dash me இந்த மாதிரி இருக்கு. மேபி இந்த இடத்துல தேன் கூட சம்டைம்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, சில சென்டென்ஸ்ல கொடுப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Is senior than me, is junior than me, is superior than me, is inferior than me. இந்த மாதிரி than கூட சம்டைம்ஸ் கொடுத்திருந்தா சொல்வதற்கு சரியாக இருப்பதை போல தோன்றினாலும் அந்த thanன்றது மிகப்பெரிய கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் இன் இங்கிலீஷ். ஓகேவா? அந்த இடத்துல than use பண்ணக்கூடாது. எப்பெல்லாம் வார்த்தை ORல முடியுதோ, OR junior, OR superior, OR inferior, OR, இந்த மாதிரி ORல எதனா ஒரு வார்த்தை முடியுதுன்னா அது பக்கத்துல நம்ம எதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா than use பண்ணக்கூடாது. அதுக்கு பதில் இங்க என்னத்தை தான் யூஸ் பண்ணணும்னா to. ஓகேவா? RK Thakur is senior to me.
ஓகேவா? சோ இந்த இடத்துல நீ யூஸ் பண்ண வேண்டியது என்ன? To. Okay. So 15th question, choose the correct adverb. Adverb கேட்டிருக்காங்க. He dash reads a book. Reads, readsன்றது வந்து verb. படித்தான், அவன் புத்தகத்தை படித்தான். அப்ப படித்தான் என்ற இந்த ஒரு செயல் வந்து செயலை குறிக்கிறது, அவன் செய்த செயலை குறிக்கிறது. அப்ப அது வந்து verb. Verb உயர்த்தி காட்டுறதுக்கு பேர் தான் adverb. Additional information about the verb. Adverb அப்படின்னா என்னன்னா verb பத்தி அடிஷனல் இன்ஃபர்மேஷனை ஆட் பண்ணி காமிக்கிறதுக்கு பேர் adverb. ஓகேவா? சோ அப்ப அவன் எப்படி படிச்சான்? வேகமா படிச்சான். அப்ப கொடுத்திருக்கக்கூடிய இந்த குயிக்ன்ற adverb நீ எப்படி மாத்தலாம் அப்படின்னா quickly. He quickly reads the book. அவன் வேகமாக படித்தான். ஓகேவா? சோ 15 கொஸ்டின் இங்கிலீஷ்ல இருந்து முடிஞ்சிச்சு. இப்போ தமிழ்ல இருந்து நீங்க தான் டக்கு டக்குன்னு சொல்லுவீங்களா? தமிழ்ல ஈஸி இல்ல நமக்குலாம். சோ 16th question, குற்றிய லுகரம் பிரித்து எழுதியவற்றுள் சரியானதை தேர்ந்தெடு. அப்ப அவங்க பிரிச்சு எழுதிருக்காங்க. அதை எப்படி பிரிச்சு எழுதிருக்கலாம் குற்றிய லுகரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குற்று அப்படின்னாலே அது குறுமை தான் எழுதிருக்கணும். ஏன்னா எல்லா ஆப்ஷன்லயுமே குறுமை இருக்கு. அப்ப குறுமை குற்றியல் இயல் அப்படின்னு வருது. சோ குறுமை பிளஸ் இயல். அப்ப அது இல்லாததுனாலவே இது ரெண்டுமே தப்பு. அப்ப குறுமை பிளஸ் இயல் இகரம் வரணுமா உகரம் வரணுமா? குற்றிய லுகரம் உகரம் அப்படின்னு தான் வருது. உகரம். அப்ப ஆன்சர் குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம். குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம். So answer option D. 17th, வானொலி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இந்த கூட்டல் குறிக்கு இந்த பக்கம் ஒரு மெய்யெழுத்து, இந்த பக்கம் ஒரு உயிரெழுத்து. ஓகேவா? மெய்யெழுத்து, இது என்னது? உயிரெழுத்து. நமக்கு தான் ஒரு புணர்ச்சி விதி தெரியும்ல, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. நம்ம உடல் மேல் உயிர்ன்றது ஒண்ணு வந்து இருக்கு. அப்ப உடல் என்பது மெய்யெழுத்தை குறிக்கிறது, உயிர் என்பது உயிரெழுத்தை குறிக்கிறது. அப்ப அந்த உடல் மேல் உயிரெழுத்து என்பது வந்து என்ன பண்ணும்? சேர்ந்துரும். அது இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்ப உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியின்படி இது நோவென புணரும். அப்போ வானொலி எப்படி எழுதுவாங்க? வானொலி. ஓகேவா? So answer option is B. அடுத்தது 18வது கேள்வி, இங்கிலீஷ் வேர்ட்ஸோட பொருத்த சொல்றாங்க. துறைமுகம். துறைமுகம்னாலே என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்பர். துறைமுகம்னாலே என்ன? ஆர்பர். ஆர்பருக்கு போனியா துறைமுகம், அதான். புயல். புயல்னாலே ஸ்ட்ரோம். ஓகேவா? அப்ப ஏக்கு 4, பிக்கு 1, ஏக்கு 4 பிக்கு 1. என்ன ஆப்ஷன்? D option. முடிஞ்சிருச்சு. மத்ததையும் செக் பண்ணிடுங்க. மாலுமினா என்னது? செயிலர். நங்கூரம்னா என்னது? ஆங்கர். ஓகேவா? சோ தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது 19th question, அடுக்கு தொடர் தொடர்பாக கொடுக்கப்பட்டிருக்கும் வாசகங்களை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. அடுக்கு தொடர் விரைவு, வெகுளி, அச்சம், உவகை, அவலம் ஆகிய பொருட்களின் காரணமாக தோன்றும். ஆமா, அடுக்கு தொடர் ஐயோ ஐயோ, இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள்லாம் அடுக்கு தொடருக்கு தான் உதாரணம். சோ அடுக்கு தொடர் என்பது ஒரு விரைவு அல்லது வெகுளித்தனமாகவோ அல்லது ஒரு அச்சத்தின் காரணமாகவோ நீ கூறக்கூடிய வார்த்தைகள் தான் அடுக்கு தொடர். அது சரியான கூற்று. அடுக்கு தொடரில் ஒரே சொல் 2 முதல் 4 முறை வரை வரும். ஆமா, இதுவும் உண்மை. அடுக்கு தொடர்ல வந்து ஒரே சொல் எத்தனை முறை சொல்லலாம்? 2 முறையும் சொல்லலாம், இல்லைன்னா 4 முறை வரை அதிகபட்சம் சொல்லலாம். ஐயோ ஐயோ இப்ப நான் 2 முறை சொன்னேன், அதுவே வந்து என்ன சொல்ல ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லுவீங்களே. சோ அது மாதிரி 4 முறை கூட சொல்லலாம். அடுக்கு தொடரில் உள்ள சொற்களை தனித்தனியே பிரித்து பார்த்தால் அவற்றுக்கு பொருள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரித்து பார்த்தால் பொருள் தராதது இரட்டை கிளவி. சடசட மடமட அப்படின்னு சொல்லக்கூடிய இரட்டை கிளவியை தான் பிரிச்சு பார்த்தா பொருள் தராது. ஆனா அடுக்கு தொடரை பிரித்தாலும் பொருள் தரும். அப்ப மூன்றாவதா இவர்கள் அடுக்கு தொடரை பற்றி கூறிய கூற்று சரியில்லை. அப்ப கூற்று 1 மற்றும் 2 மட்டுமே சரி, மூன்றாவது கூற்று வந்து தவறு. 20வது கேள்வி, மல்லிகை. மல்லிகை என்பது பொருள் பெயர். பள்ளி, பள்ளி வந்து ஒரு இடம், இடப்பெயர். கிளை, மரத்துல வேறு, கிளை, பூவு அதெல்லாம் சொல்றாங்க. அப்பெல்லாம் அது மரத்தினுடைய ஒரு பார்ட், சினை. அப்ப அது ஒரு சினை பெயர். கிளை வந்து சினை பெயர். இனிமை, அவங்க ரொம்ப இனிமையானவங்க, அப்ப அவர்களுடைய பண்பை கூறுவது. சோ இனிமை வந்து பண்பு பெயர். அப்ப ஏக்கு 4, ஏக்கு 4 ரெண்டு இடத்துல இருக்கு. அப்ப பியும் கிடையாது, டியும் கிடையாது. அடுத்தது ரெண்டுமே 3 3 தான் இருக்கு. அடுத்தது சிக்கு வந்து என்னது 1. அப்போ ஏ ஆப்ஷன் தான் சரி. ஓகேவாமா, புரிஞ்சுதா? 21வது கேள்வி, மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. மா, மானா என்னது? மிகப்பெரிய. அப்ப பெரிய என்பதுதான் சரியான பதில். அடுத்தது 22, சரியான அகரவரிசையை தேர்க. 22, சரியான அகரவரிசையை தேர்க. மரகத மாணிக்க முத்து கோமேதகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு அகரவரிசை அப்படின்னாலே ஏபிசிடி எப்படி டிக்ஷனரி ஆர்டர்ல ABCD EFGH சொல்றாங்க. தமிழ்ல அகரவரிசைனா கானாச்சா அப்படின்னு தான் வரணும். அப்ப காலை எழுதக்கூடிய இந்த வார்த்தை முதல்ல இருந்திருக்கணும். ஓகேவா? ஏன்னா கோமேதகத்தை யூஸ் பண்ணும்போது எது யூஸ் பண்றோம்? கோ. கோன்றது எந்த வரிசையில வரும்? காக்கா கி கி கூ கே கே அந்த வரிசையில தான் வரும். அப்ப கோ தான் முதல்ல இருக்கணும். அப்ப கோமேதகம் முதல்ல இருக்கக்கூடிய பி ஆப்ஷன் தான் கரெக்ட். சோ கோமேதகம் தான் முதல்ல வரணும். கோமேதகத்துக்கு அடுத்தது தான் மரகதம். மா மா ம மா மு. ஓகேவா? நான் இதை நான் ஆல்ரெடி உனக்கு சொன்ன அகரவரிசையை பத்தி பார்க்கும்போது அந்த இதுவே சொல்லி பாருங்க, உயிரெழுத்தினுடைய ஓசையை சொல்லி பாருங்க. அ ஆ இ ஈ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நீங்க சொல்லி பாத்தீங்கனாலே வந்துரும். சோ எனக்கு காக்கா சீச்சி எல்லாம் தெரியாது சார்னா காக்கா கி கி கூ கூ சவுண்ட் வருது இல்லம்மா. கி கீனா இ ஈ, கூ கூனா உ ஊ, அந்த சவுண்டை வச்சு நீ என்ன பண்ணலாம், பொருத்திடலாம். அப்ப கோமேதகம் மரகதம் மாணிக்கம் முத்து. So answer option is B. 23, எழுத்து என்ப என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு கேட்கிறாங்க. சோ எழுத்து என்ப எப்படி பிரிக்கலாம்? எழுத்துன்னு ஃபர்ஸ்ட் எழுதிடணும். எழுத்துன்னு இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து ஏ கிடையாது, டி கிடையாது. அப்ப பியா இதுவா? சோ என்பன் தான் கொடுத்திருக்காங்க, இன்பன் கொடுக்கல. அப்போ எழுத்து பிளஸ் என்ப பி ஆப்ஷன், எழுத்து பிளஸ் இன்ப வராது. 24வது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். பார் என்றால் உலகம்.
பறந்து விரிந்த இந்த உலகத்தை பார், பார். ஓகேவா? பார் என்றால் உலகம். அப்ப அதனுடைய இன்னொரு பொருளும் இருக்கு, அது என்னன்னு பாத்தீங்கன்னா மேதினி. சோ பார் என்றால் உலகம் என்றும் சொல்லலாம், மேதினி என்றும் சொல்லலாம். அடுத்தது ஒருமை பன்மை பிழையை நீக்கி விட்டு எழுதுக தானே. இந்த கொஸ்டின் முடிச்சிட்டோம்ல. ஓகே, ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றார்கள். பறக்கின்றார்கள்னா மனிதர்களுக்கு சொல்லுவாங்க, பறவைகளுக்கு போய் சொல்லுவாங்களா? அப்ப இந்த வார்த்தை வந்து வராது. அப்ப பி ஆப்ஷன் தப்பு. பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றது, பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கிறார். இதுவும் மனிதருக்கு சொல்லக்கூடிய வார்த்தை தான். அப்ப இதுவுமே வராது. அப்ப ஏவா சியா அப்படின்னு பார்க்கும்போது பறவைகள் அப்படின்றது பன்மை. ஒரு பறவை என்றால் கிளி பறக்கின்றது, காகம் பறக்கின்றது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே காகங்கள் அப்படின்னு சொல்லும் போது பறக்கின்றன அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சியும் கிடையாது. அப்ப இங்க பறவை கண்டமிட்டு கண்டம் பறக்கின்றதுன்னு சொல்லியிருந்தா கரெக்ட், ஒருமையில சொல்லியிருந்தா. பன்மைகளை வார்த்தைகள் இருக்கும் பொழுது அங்க பறக்கின்றன என்ற வார்த்தை தான் வர வேண்டும். 26 சரியான அகரவரிசையை எழுதுக. தத்தி தாவி தூவி தூவின்ற மாதிரி ஏதோ இருக்கு. சரி, நான் ஆல்ரெடி சொன்னதுதான். த தா தி தி தூ. ஓகேவா? தத்தா தி தி து தூ அப்படின்னு தான் வரணும். அப்ப தாக்கு அடுத்தது தா, தீ, அந்த தீ வைக்கல, தித்திக்குதேன்னு வரல, அந்த தீ வைக்கல. சோ அதுக்கு பதில் இந்த தீ இருக்கு. அடுத்தது து தூ. ஓகேவா? சோ அப்ப இதுதான் கரெக்டா இருக்கு. அப்ப தண்ணீர் தாவி தீவு துன்பம் தூவி. ஓகே, 27 விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. திருக்குறள் 3 பிரிவுகளை உடையதாக சொல்கிறார்கள் அப்படின்னா அது ஒரு விடை. அப்ப அதுக்கு எந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தா அந்த விடை என் வாயிலிருந்து பதிலா வந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருக்குறள் என்றால் என்னன்னு கேட்டா நம்ம சொல்லுவோமா? திருக்குறள் என்றால் என்னன்னு உன்னை கேள்வி கேட்கிறேன், நீ போய் திருக்குறள் 3 பிரிவுகளை உடையது நான் சொல்லுவேன் அதுக்கு. அப்ப இது கேள்வி கிடையாது. இதற்கு இது கேள்வி இல்லையே, பதில் இல்லையேன்னு சொல்லுவாங்களா, அதை நம்ம இப்படி மாத்திக்கணும். இதற்கு இது கேள்வி இல்லையே, திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது இதை கேட்டிருந்தா என்ன சொல்லுவாங்க? திருக்குறள் 3 பிரிவுகளை உடையது அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது 28 தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுத்துக்க. இப்ப நான் உனக்கு பாடம் நடத்துகிறேன், அதனால தன்வினை, நான் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறேன். என்னால் பாடம் கற்பிக்கப்பட்டது ஆல் அப்படின்ற வார்த்தை வந்துச்சுனாலே அது செயற்பாட்டு வினைன்னு சொன்னேன். இங்க தன்வினை கேட்டிருக்காங்க. சோ சிறுவன் பாடம் படித்தான், சிறுவனால் பாடம் படிக்கப்பட்டதுன்னா செயற்பாட்டு வினை அப்படின்னு சொல்லிடலாம். இப்ப தன்வினை என்னது? சிறுவன் பாடம் படித்தான். மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை கண்டறிக. மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை கேட்டிருக்காங்க. மருவு பெயர்னா ஒரு ஊருக்கு ஒரு பேர் இருக்கும், அது மருவி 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 சின்னதாக்கிடுவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை கேட்டிருக்காங்க. கோவை என்பது கோயம்புத்தூர். கோயம்புத்தூர், கோயம்புத்தூரை சுருக்கி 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 என்ன ஆக்கிட்டாங்கன்னா கோவை. அப்ப உதகை என்பது உதகமண்டலம், உதக மண்டலம், அதை சுருக்கிதான் உதகை ஆக்கிட்டாங்க. இங்க நாகை என்பது நாகப்பட்டினம்.
இதையும் சுருக்கி தான் நாகை ஆக்கிட்டுங்க. அப்ப வேலூர் என்பது எதனுடைய மறு பெயர்களும் அல்ல, அது வேலூர் வேலூரா தான் இருக்குது. ஓகேவா? 30வது கேள்வி லாஸ்ட். அந்நியர் என்பதற்கு எதிர்ச்சொல் தருகன்னு கேட்டிருக்காங்க. அந்நியர் என்றால் வெளியே இருப்பவர். அப்ப நம்ம கூட இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? உறவினர். ஓகேவா? உறவினர்னு சொல்லுவாங்க. ஸோ இன்று ஆங்கிலம் மற்றும் தமிழ் கேள்விகளை தெல்ல தெளிவாக பார்த்துருப்பீங்க. சில ரூல்ஸை கற்றுக்கிட்டு இருப்பீங்க, சில ரூல்ஸை புதுசாக பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாத்தையுமே பார்த்து பயன்பெறுங்க. ஏன்னா எக்ஸாம் நெருங்க நெருங்க நமக்கு ரொம்ப முக்கியமாக எல்லாத்தையும் படிச்சுக்கணும். நெக்ஸ்ட் வீக்ல இருந்து வாத்தி ரைடு வரப்போகுது. ஸோ வாத்தி ரைடுக்காக காத்துக்கிட்டு இருங்க. ஸோ ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் பார்க்க போறீங்க. அது வந்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அடுத்த வாரம் உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் வரப்போறன்றதை ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம். பார்த்து காத்துக்கொண்டிருங்க. Thank you.